அய்யம்பேட்டையில் மயான சுற்று சுவரை தனி நபர் இடித்தாக கூறி பேரூராட்சி அலுவலகத்தில் பொதுமக்கள் திரண்டதால் பரபரப்பு. சுடுகாட்டின் சுற்றுச்சுவரை இடித்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அய்யம்பேட்டை, சூலமங்கலம் சுற்றி உள்ள கிராமங்களில் சுமார் இருபது மைனஸ் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதிகளில் இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்காக அய்யம்பேட்டை மதகடி பஜார் அருகே மயானம் ஒன்று அமைந்துள்ளது. இந்த மயானத்திற்கு சுமார் மூன்று மாதத்திற்கு முன்பு சுடுகாடை சுற்றி சுற்றுப்புற சுவர் புதிதாக கட்டப்பட்டது. இந்த நிலையில் தனி நபர் பயன்பாட்டிற்காக அந்த சுற்று சுவற்றின் ஒரு பகுதியை இடித்துவிட்டதாகவும் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுத்து மீண்டும் புதிதாக சுற்றுப்புற சுவர் கட்டுவதற்கு பேரூராட்சி நிர்வாகம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என கோரி அய்யம்பேட்டை, சூலமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் பேரூராட்சி செயல் அலுவலரிடம் புகார் மனு அளித்தனர். இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டி பேரூராட்சி அலுவலகத்தில் பொதுமக்கள் குவிந்தனர். செயல் அலுவலர் பழனிவேல், போலீஸ் இன்ஸ்பெக்டர் பொறுப்பு மகாலட்சுமி ஆகியோர் இது சம்பந்தமாக விசாரணை நடத்தி தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததின் பேரில் அனைவரும் கலைந்து சென்றனர். இதனால் இப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
சொல்லியிருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து அதாவது எனக்கு வந்து தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு பாதை வேணும் இருக்குன்னு சொன்னதுக்கு நாங்க கட்டி முடிச்சு பில் ஆனதுக்கு அப்புறம் உடச்சிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. வாய்மொழியாவே சொல்லியிருக்காங்க. இதை நிரூபிக்கலாம் முடியாது.
பாபநாசம் தாலுக்கா ஐயம்பேட்டை பேரூராட்சி மயான சுற்றுச்சுவர் சுவரை இடித்ததற்காக சூலமங்கலம் கிராமம் ஐயம்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் சேர்ந்து ஐயம்பேட்டை பேரூராட்சி நிர்வாக அதிகாரியிடம் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம். சமீப காலமாக ஐயம்பேட்டையில் இதே தொடர்ந்து பல நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஐயம்பேட்டை பேரு திமுக நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு முன்னாடி அண்ணா திமுகவும் திமுகவும் தான் சண்டை போட்டுக்குவோம். இப்போ வந்து தி- திமுக காரங்களே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு ஐயம்பேட்டை நகர செயலாளர் வந்து எங்கள் மேலே பே எதிர்க்கிறவங்க மேலே பிசிஆர் கேஸு ஃபிட் பண்ணுறாரு. இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நான் என்ன மொத கொண்டு கூட நான் ஒரு மாவட்ட பிரதிநிதியாக இருக்கேன். என் என்ன மொத கொண்டு கூட பிசிஆர் கேஸு ஃபிட் பண்ணியிருக்காங்க.
ஐயம்பேட்டை பேரூராட்சி ஐயம்பேட்டை பேரூராட்சிக்கு சொந்தமான மயான கூடம் ஒன்று அமைந்துள்ளது. கடந்த இரண்டு இருநூறு வருட காலமாக இந்த மயான கூடத்தை மக்கள் பொதுமக்கள் பயன்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அஹ் ஐயம்பேட்டை, சூலமங்கலம் பக்கம் அக்கம் பக்கம் உள்ள சில கிராமங்களும் அதை பயன்படுத்தி கொண்டு வருகிறது. கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் மக்களுக்கு மேலே சுடுகாட்டை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சுடுகாட்டு பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருந்த சுற்றுப்புற சுவர் ஒரு நான்கு ஐந்து தினங்களுக்கு முன்னதாக தனிநபர் ஒருவர் பயன்பாட்டிற்காக உடைக்கப்பட்டன. இதை புகாராக நாங்கள் பேரூராட்சி செயல் அலுவலரிடம் பெட்டிஷன் ஒன்றை கொடுத்திருக்கிறோம். இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கிறேன் என்று காவல்துறையிடம் அவங்க ப- புகாரை அளித்திருக்கிறார்கள். பேரூராட்சி சார்பாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறோம். தமிழக முதல்வர் ந- தளபதி அவர்கள் கவனத்திற்கும் செல்லும். இங்கே நடந்து கொண்டிருக்கும் அனைத்து பிரச்சனைக்கும் காரணமும் திமுக ஒரு காரணமாக இருக்கிறது இருப்பதால் பொதுமக்களிடம் எங்களுடைய கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் தனிநபருக்கு உதவியாக மறைமுகமாக இருந்து செயல்படுபவர்களையும் கட்சி தலைமை கண்டிக்கும் என்று நம்புகிறோம். நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து போராட்டமாக நடத்துவோம் என்று முடிவு செய்திருக்கிறார்கள்.